இன்றைக்கி எனக்கு நாள் வந்து ரொம்பவே சூப்பராக போச்சுன்னு. சாருக்கு வந்து மலைக்கு போயிட்டு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு பார்த்தா இப்போவே பண்ணுறேன். என்கிட்ட மறைச்சி பண்ணினா நான் ஏமாத்துறதா அர்த்தம்னு. அந்த ஏமாற்றக்கூடாது, என் தப்பு தான், sorry. Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே செவன். நடுவில் வந்து ஒரு நாள் வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வேறு ஒரு ஒர்க் இருந்ததுனால ஸோ அதை பார்க்க வேண்டியதாக போச்சு, அதனால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி எப்படி டே போகிறத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா சாரு வந்து சாருவும் அம்மாவும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க உள்ள. இன்றைக்கி நான் காலையில் கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சதுனால, அவங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சதுனால இன்றைக்கி அவங்கள விட்டுட்டு நான் மட்டும் கோயிலுக்கு போகலான்னு பார்க்குறேன். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். அவங்ககிட்ட சொல்லக்கூட இல்லை, ஸோ தூங்கிட்டு இருக்காங்களோன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஸோ நான் மட்டும் போய் சாமி கும்பிட்டுட்டு, ஆ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், ஸோ அவனையும் கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப ரிட்டன் நிறைய பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வரணும். என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நாளைக்கு மலைக்கு கிளம்புறேன். ஸோ நாளைக்கு வந்து பூஜைக்கு போகணும். அதாவது சேலமில் தான், இங்கே இல்லை, சேலமில் தான் பூஜை. ஸோ பூஜை அங்கே அங்கே பூஜைக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே மலைக்கு கிளம்புறோம். ஸோ அதனால் நான் மழை வேறு பயங்கரமாக பெய்யுது, வரும்போது ரெயின் கோட்டு இதெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க சாமியெல்லாம் சொன்னதுனால இந்த ரெயின் கோட்டு, அப்புறம் இருமுடி பை, அப்புறம் ஃபோன் பவுச் இருந்தாலும் நல்லா இருக்கும்ல. ஸோ வா வாட்டர் ப்ரூஃப்காக, ஏன்னா அங்கே சபரிமலையில் மழை வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக போய் அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வேற என்ன தெரில, இன்னும் நிறைய வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் வந்து நம்ம திரும்பவும் வீட்டுக்கே வருவோம். அங்கே போயிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு இருக்கோம். எந்திரிச்சியா சாமி? இல்லை சாமி, இப்போ தான் கிளம்புறேன். அடுத்து எங்கள் அம்மா.
டீ கொடுத்துடவா?
இல்லைம்மா, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரியா?
ஆ வேணாம் வேணாம், நான் போயிட்டு வந்துடுறேன்.
டீ வேணாமா?
பாய்.
சரி.
தேடுறேன் எங்கே போயிருக்கான். ஏய், அங்கே என்ன பார்க்குற? இங்கே இங்கே இருக்க, இன்னும் கீழே போகல. தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சிட்டு நான் அந்த பக்கம் கீழே போயிருப்பேன்னு நினச்சி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு எங்கே இருக்கானா போயிட்டானா. நான் கிளம்பிட்டு இருக்கேன். தலை வேற காய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற மழைக்கும் சரி குளிருக்கும் சரி தலை அவ்வளோ சீக்கிரம் காயாது. எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்ச மாதிரியே இருக்குது.
So நம்ம காரில் போக முடியாது, அதனால் அம்மாவோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு தான் போகணும். ஏன்னா அம்மாவோட ஸ்கூட்டியும் நம்மளுடைய கீ செயின் மாதிரி இருக்கும். நம்மளுடைய கீ செயின் பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் இருக்கும். ஸோ அம்மாவோட ஸ்கூ ஸ்கூட்டியுமே அதே மாதிரி கீ செயின் தான். சரி, இதை தான் வந்து நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் இயர்ஸ், ஆமாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஸ்கூட்டி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இந்த ஸ்கூட்டி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இது அம்மா ஸ்கூட்டியாக மாறிவிட்டது. ஒரு நண்பன் ஒருத்தர் இருக்கான் நண்பன் ஒருத்தர் இருக்கான். ஸோ என் நண்பன்கிட்ட போயிட்டு, ஹெல்மெட் வேற இல்லை, ஹெல்மெட் போடலையான்னு கேட்காதீங்க, ஹெல்மெட் இல்லை. போய் நண்பனுக்கு ஃபோன் பண்ணி நண்பன் எங்கே இருக்கான்னு கேட்டு அவனையும் கூப்பிட்டு பிக்கப் பண்ணுவோம். பாய் பாய். இருக்கிற குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா மலையிலேயே பாதி குப்பை அடிச்சுட்டு போய் ஓரமாக ஒதுங்கி நின்றுருக்கும் போல. பயங்கரமாக இருக்கு. ஆளுங்க நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வ- வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத மழைங்கிறாங்க. உண்மையிலே அப்படிதான் இருக்குது, வரலாறு காணாத மழையா தான் இருக்குது. திருப்பூர்ல இன்னும் பெருசா ஒன்றும் பாதிப்பு வந்த மாதிரி மழை இன்னும் வரல. பார்ப்போம், இன்னும் ரெண்டு மூணு நாள் டைம் இருக்குது. தலைவன் எப்படி வர போறான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ம், ம், அப்படி இருக்கு. ஆரம்பிச்சா இன்னும் ம், ம், அப்படி போகும். கிளைமேட் பாருங்களேன், செமையா இருக்கு. மழை மட்டும் பெய்யாம இந்த கிளைமேட் இருந்தா சூப்பரா இருக்கும், ஊட்டி ஸ்டைல்ல. ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. சாமி சரணம். என் நண்பன் ஃபோன் பண்ணான், அவரும் மாலை போட்டிருக்காரு, அதனால மரியாதை கொடுத்தாகணும்ல. இந்தா ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி நல்ல சாமி மாலை போட்டிருக்கேன் சாமி, சத்தியமா என்ன கேட்டுருங்க சாமி நல்லா. நாங்க இப்படியாங்க பண்ணுவாங்க? ஆ ஆறு மணிக்கு என்ன எழுப்புறாரு ஃபோன் பண்ணி, டைம் ஆச்சு சாமி, எந்திரிக்கல சாமி, பூஜைக்கு போகணும் சாமி. இத்தனைக்கும் கன்னி சாமி என்னம்மா பூட்டி இருக்குங்கம்மா. ஆ ஆமாம், எப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படியே அவங்க அம்மா வந்தோடனே ஆமாம் ஆமாம் அப்படியே கன்னி சாமி எத்தனைக்கும் எந்திரிச்சு எனக்கு முன்னாடி இருப்பான்னு சொல்லி நான் வேற கெத்தா வேற நினைச்சேங்க. கூட்டிட்டு உள்ள தூங்கிட்டு இருக்குதுங்க. தூங்கிட்டு எந்திரிச்சிட்டாப்புல. வர ஷேப்பு பாருங்களேன், துண்டை கட்டிக்கிட்டு டார்ஜன்னாட்டம் வராங்க. என்ன சாமி வெறும் துண்டை மட்டும் கட்டிட்டு வந்துருக்கீங்களே சாமி?
சாமி வீடியோ கீடியோ எடுத்துடாதீங்க.
இல்லை சாமி, விளாக்ல கண்டிப்பாக ஏதாவது கேட்கணும்னு நினைச்சேன் சாமி. உங்களை ஓடுறது பாருங்க, டார்ஜனாட்டம் ஓடுறாங்க. மனசாட்சியே வேணாமாங்க, கன்னி சாமி வாங்க. ஐயோ நான் லேட் ஆயிரும் போல, சாமி டக்கு எந்திரிச்சிச்சு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு தடவை கோயிலுக்கு கூப்பிட்டாப்புல, நம்ம தான் போகல. ஸோ இந்த தடவை லேட் ஆயிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி இவன் வீட்டுக்கு வந்து நின்னா இவனை பாருங்க, டார்சன் சார் கட்டிட்டு இருக்கான். சாமி சரணம். எப்படியோ கிளம்பிட்டாங்க. வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நல்லா நடிச்சுட்டு நம்ம வந்ததுக்கப்புறம் தான் குளிக்கவே போய் வந்துட்டான்.
இல்லை இந்த வண்டி இருங்க, இந்த வண்டியில் சரி இறக்கிறியா மச்சான்? டெய்லி இறக்குறியா, இதை இறக்க மாட்டியா? அதானே.
ஆமாம்.
ம் அது இது என்ன மச்சான் பீல இருக்கு?
ஆ பார்க்கிங்.
பார்க்கிங். ஓ இப்போ நிப்பா நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அங்கே என்னென்னமோ இருக்குது. ஒரு ஃபோனாட்டம் யூஸ் பண்ணிக்கலாம் போல். ஏதோ பாட்டு போட்டுக்கலாம் சாமி, பாட்டு போட்டுக்கலாமா சாமி? இதில்
சாமி ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணால் பாட்டு போடலாங்க.
ப்ளூடூத்னா ஃபோனில் ஃபோனில் பாட்டு போட்டா?
ஆ ஆமாம்.
ஏ டிக்கி ஓப்பன்.
நம்மளோட முக்கியமான பொருள் இதில் தாங்க இருக்குது. அதனால அந்த கவர் பண்ணிட்டேன் பொருள்.
அப்படியா சாமி? சாமி பொருள் டிக்கி ஸ்டார்ட் பண்ணுறது பாஸ்வேர்டா சாமி?
ம் ஆமாம் சாமி. பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு கிடையாது, அதான் பாஸ்வேர்டு போட்டு தான் ஓப்பன் பண்ணேன்.
ஓ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதே பாஸ்வேர்டு தான்.
ஆ பாஸ்வேர்டு இது இப்போ ஆன்
இப்போ ஆஃப் பண்ணணும்னா சாமி? சரி ஆஃப் பண்ணுங்க சாமி வண்டியை.
ஆஃப் ஃபுல்லாக ஆஃப் பண்ணுறதா?
இல்லை சாமி வண்டி ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணுங்க சாமி. ஆமாம் சாமி, ஃபுல்லாக பார்த்து வண்டி டெக்னிக் கற்றுக்கலாம் சாமி. அழுத்தி பிடிச்ச ஆஃபா? என்ன சாமி ஃபோன் மாதிரி இருக்கு? இருங்க.
இதுவே சை சும்மா சைடில் திருப்பி லாக் பண்ணோம்னா லாக் ஆகிடும், ஹேண்ட் லாக் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ சரிங்க சாமி, நீங்கள் பாஸ்வேர்டு போடுங்களா? ஓகே டப்பு டப்பு டப்புன்னு பாஸ்வேர்டு போடுறதா? ஆ நல்லா இருக்குல்ல சாமி. இப்போ இது கொடுக்குதா சாமி பேட்ரி? ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, போகலாம், டைம் ஆச்சு போகலாம்.
போலாமா?
இதை பார்த்து நான் விளையாட்டே இருந்தேன்னா இருக்கிற டைம் இன்னும் ஆக்கிரும். அங்கே எங்கள் என் வீட்டுக்காரம்மா திட்டுவாங்க.
ஏ இருங்க, அது கேட்டு சாத்திட்டு வரேன்.
சொல்லியிருந்தா நானே சாத்தியிருப்பேனே. நல்லா இருக்குல்ல இந்த வண்டி? வண்டி நல்லா இருக்கா சாமி உண்மையிலேயே? ஓலா ஏங்க இதில் இன்னொரு ஒரு இதுங்க, பின்னாடி போகுதுங்க வண்டி ஆட்டோ மாதிரி. பின்னாடி முறுக்கணுமா சாமி அதுக்கு?
இல்லை, இப்படி ஃப்ரண்ட்ல முறுக்கு ரிவர்ஸ் போட்டு
ஓ ரிவர்ஸ் போடுற ஆப்ஷன்லாம் இருக்கா? பரவாயில்லையே. ஆனா நம்மளால நேரமே ஒழுங்கா ஓட்ட முடியாது சாமி. நீங்க எப்படி சாமி ரிவர்ஸ்லாம் போட்டு ரிவர்ஸ் போறீங்க? ஸ்கூட்டி தான் ஓட்டுறான், எட்டுதா பாருங்க.
அது ரொம்ப ஸ்பீடெல்லாம் வராது. நம்ம கால் வச்சு உந்தாம அப்படியே லைட்டா போய்க்கலாம், அவ்வளவுதான்.
அப்படியா? அதனால இறங்கி தள்ள முடியாதா? அது கூட நோக்காடான்னு கேட்குற மாதிரி இருக்கு சாமி. மாலை போட்டனால தப்பிச்சு. பூமாலையா சாமி? அவரு ரோஜா பூமாலைன்னு கேட்கிறாப்புல.
ரோஜா
ஐயா இந்த வருஷம் தான் மாலை போட்டிருக்கிறான், அதுவே அதிசயம். இங்க அந்த சாமிக்கு துளசி மாலையெல்லாம் கேக்குறீங்களே. கோயிலுக்கு வந்தாச்சு, போகும்போது சாமியை செஞ்சுப்போம். வாங்க சாமி போகும்போது பார்ப்போம். ஏய் கண்ணாடி போட்டு சாமி வேற யார் கூட வர மாதிரி இருக்கு எனக்கு. கண்ணாடி போட்டது அடையாளமே தெரியுது சின்ன வயசுல இருந்து இவனை. சாமி போயிட்டு பையெல்லாம் வாங்கிட்டு போயிடுவோமா? வாங்க.
ஆஃப் ஆயிடுச்சு.
சாமி, இதே ரோட்லயே ஸ்கூல் படிக்கும்போது எதுக்காகலாம் வந்திருப்போம் சாமி?
தேட்டர்ல பிள்ளைங்களை பார்க்க வந்துருக்கோம்.
சாமி சரணம்.
அதுவும் வீடு அந்த பக்கம் ராயபுரம். ஆனா அஸ்வினு அஸ்வின் வந்து ஜெயபாய் ஸ்கூல் பிள்ளைங்களை பார்க்க இங்க வருவான் பஸ் ஸ்டாப்.
அதாவது சாமி சரணம். இதை விட பெரிய காமெடி என்னன்னா, எங்களுக்கு கிரவுண்ட்ல தான் வேலை இருக்கும்.
ஆமா
இத்தனைக்கும் ஸ்கூல் முடிஞ்ச கிரவுண்ட்ல வேலை இருக்கும். இருந்தாலும் அந்த ஒரு அரை மணி நேரம், ஒரு அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கு ஸ்கூல் முடியுது அப்படின்னா அஞ்சு மணிக்கு கிரவுண்ட்ல இருக்கணும். அந்த அஞ்சு மணி வரைக்கும் புஷ்பா தேட்டரோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லயோ சுத்திக்கிட்டு இருப்போம். ஏன் சாமி?
ஆமா,
அதாவது இவர் வந்து எப்படின்னா ஒரு பெரிய அத்லெட்டு.
அதுவும்
ஏன் சாமி, ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பெரிய அத்லெட்டு.
பெரிய பெரிய பேர் சொல்லி சொல்லி என் சொல்லி முடிச்சு.
இல்ல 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 மணிகண்டங்கிற பேர் எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு பெரிய அத்லெட்டு தான். என்ன சாமி ஸ்டேட் எல்லாம் அடிச்சிருக்கீங்களா சாமி?
இல்ல அதுதான் பெரிய அத்லெட்டு, இது பெரிய அத்லெட்டு, அது பெரிய அத்லெட்டுன்னே சொல்லி
இல்ல சாமி, ஸ்டேட் தானே சாமி?
ஆ டிவிஷனல் டிவிஷனல் லெவல் போயிருக்கேன். அதுக்கு மேல அப்புறம் நான் காலேஜ் படிக்க போயிட்டேன்.
இல்ல, அவரோட ஓட்டத்திறமை எங்க ஸ்கூல்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும், யாருமே அதை மறுக்க முடியாது.
ஆமா,
ஆனா சாமிக்கு ஒரு ஸ்காலர்ஷிப்ல ஒரு பெரிய இடத்துக்கு போய் நிப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சோம். ஒரு பெரிய காலேஜ் கிடைக்கும்னு எல்லாருமே நினைச்சோம். நான் பயங்கரமா லயோலா காலேஜ் எல்லாம் கிடைக்கும்னு நினைச்சேன் சாமி.
ஸ்போர்ட்ஸ் கோட்டை வாங்கிருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன்.
ஆனா அதான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வாங்கி சாமி என்ன படிச்சாருன்னு சொல்லுங்க சாமி நீங்களே.
Hotel manage
Hotel management. நம்ம சின்ன வயசுல அப்ப சென்னை அமிர்தா அப்படி வரும்ல, அந்த சென்னை அமிர்தால போய் படிச்சாரு.
கோயம் கோயம்புத்தூர்,
வந்து ரச கோயம்புத்தூர் அமிர்தா ரசம் வைக்க கத்துக்கிட்டாரு சாமி.
சென்னை இல்ல கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். ஆமா,
நல்லா நான் படிக்காம போனது கூட பெருசா நினைக்கல. ஆனா சாமி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போனதுதான் எனக்கு சங்கட்டமே சங்கட்டம். நிலைமை அப்படி. அப்பெல்லாம் ஸ்போர்ட்ஸ்னா ஓடி போய் நிப்போம் முதல் ஆளா, ஏதோ ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும் சாதிச்சிருவோம்னு நினைச்சோம்.
இல்ல அப்ப இருந்த வெறிக்கு அது நம்ம இருந்த பவருக்கு சரி அது பண்ணலாம் இது பண்ணலாம் யோசிச்சு
ஆமா ஆமா ஆமா, யோசிச்சுட்டு கடைசியில ஒண்ணுமே இல்லாம போய் ஒரு ஒரு இடத்துல நின்ட்டோம். இப்ப சாமியை பார்க்கணும்னு வச்சுங்களேன், பெரியார் காலனி மீன் கடையில ஞாயிற்றுக்கிழமைனா கம்பல்சரி இருப்பாப்ல.
அது அது ஒரு இருந்த ஒரு துவாகூர் பண்ண வேலை
அதேதான். அதான் வீடியோ வீடியோ பாக்குற எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
போட்டோ போட்டோ.
ஸ்கூல் படிக்கும் போது உன் நண்பன் கூடயே இருக்கிற நண்பன் சொல்லிட்டு அவன் ஒண்ணு சொல்லுவான், டென்த்து முடிச்சோடனே இங்க போலாம், டுவெல்த்து முடிச்சோடனே இந்த காலேஜுக்கு போலான்னு.
ஆமா ஆ
தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்க அப்பா அம்மா என்ன படிக்க சொல்றாங்களோ அதை மட்டும் படிங்க.
ஆமா,
கூட இருக்க நம்ம இதை படிக்கிறான், இல்ல அவனும் இதே காலேஜுக்கு போறான், நானும் இந்த காலேஜுக்கு தான் போவேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணிடாதீங்க.
அப்படி அப்படி பண்ண தப்பு தான் நான். இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் கோட்டால ட்ரை எல்லாமே வந்துச்சு.
நாங்க நானுமே அதேதான். தமிழரசன் தமிழரசன் ஒருத்தன் டென்த்து முடிச்சோன்னா பாலிடெக்னிக் போடலாம் மச்சான்னா நானும் சரின்னு சொன்னேன்.
ஆமா
அவனுக்கு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கிடைச்சிருச்சு, எனக்கு பிரைவேட்ல வேற ஒரு பாலிடெக்னிக்.
ஆமா,
உள்ள போய் பார்த்தா அது காலேஜா என்னன்னே தெரியல, அப்படி ஒரு காலேஜ். வேணாண்டா சாமின்னு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் விட்டு ஓடி வந்துட்டேன்.
நானாவது பேர் சொன்னேன், நீ காலேஜ் பேர் சொல்லியா? நானாவது படிச்ச காலேஜ் பேர் சொன்னேன்.
இதான் இப்ப அப்படியா?
Shift college Koolipalayam, நான் அட்ரஸோட சொல்றேன்.
Shift college.
உள்ள போயிட்டு என்னால முடியல. அப்ப இருந்தப்ப ஐயோ எனக்கு வேணாம், நான் மறுபடியும் போறேன்ட்டு முப்பதாயிரம் ரூபாய் கட்டி ஃபர்ஸ்ட் செம் ஃபீஸை கட்டினாதான், காலேஜுக்கு போன ரெண்டே மாசத்துல வெளில வந்தேன். ஃபர்ஸ்ட் செம் ஃபீஸை கட்டினாதான் டிசி தருவேன்னு சொன்னாங்க. முப்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு வயிறு வாயுமா அடிச்சுக்கிட்டு வெளியே வந்தோம். ஸோ தயவு செஞ்சு நான் பாலிடெக்னிக் படிச்சு இன்ஜினியர் ஆகிக்கிறேன் அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க.
சாமி உனக்கு உனக்காவது ஃபீஸ் கம்மி சாமி, எனக்கு ஒரு செம்முக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் ரெண்டு வருஷத்துக்கு நாலு செம்மு.
ம் அதுதான் நல்ல வேலை. அதை முடிச்சுட்டு சரி சாமி தான் இங்க அமிர்தா போனானே அங்க போயா நம்ம பொழைச்சிக்கலாம்னு யோசிக்காம முட்டம் பாருங்க. அதுதான் நான் பண்ண பெரிய நல்லது.
இல்ல நான் ஒர்க் பண்ண பூனேல ஒர்க் பண்ணேன்.
ம்
அங்க சீசன்ஸ் அண்ட் அப்பார்ட்மெண்ட் ஹோட்டல்னு ஒன்று இருந்துச்சு.
சரி, இப்ப ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்றீங்க?
ஞாயிற்றுக்கிழமை மீன் கிழமை.
மீன் வெட்ட போறோம்.
நாம நமக்கு எங்க அம்மா கல்யாணம் கூட ஞாயிற்றுக்கிழமை வைக்காது.
அதேதான் ஞாயிற்றுக்கிழமை இவனுக்கு கல்யாணம் பண்ணா கூட ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா அவங்க மீன் கடை போடணும். நான் வந்து செவன்த் சிக்ஸ்த்ல இருந்து பாக்குறேன்.
ஆமா
அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அதே இல்ல கடை வந்து இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அங்க இருந்துச்சு, வளர்மதியில இருந்துச்சு.
அது கொஞ்சம்
அதுக்கப்புறம் எப்ப பெரிய காலம் வந்துச்சு அதுல இருந்து சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் பாக்குறேன் மீன் கடை போடுறாங்க.
ஆமா ஆமா அதனால ஆ
சாமி இப்ப நம்ம அடுத்து எனக்கு ஏதாவது சட்டை எடுக்கணும். கருப்பு சட்டை, கருப்பு சட்டை வேட்டி இருமுடி பையெல்லாம் வாங்கியாச்சு கோயில்லயே.
கருப்பு சட்டையா
இப்ப சட்டை எடுக்கணும். ஏதாவது துணி கடை இருக்குமான்னு பாருங்க.
இருங்க அந்த பக்கம் நீங்க இருக்கும்.
நேரத்துக்கு டீ கடை மட்டும்தான் இருக்கும், துணி கடை எங்க இருக்கும்? சரி நானும் வண்டி பார்க்க மினி பஸ் மாதிரி இருக்குது, பாட்டு போட்டு ஓடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமா மச்சான் பாட்டு போட ட்ரை பண்றாப்புல சாமி. பாட்டு வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது.
இல்ல சாமி பா பாட்டு போட்டதுக்கு அப்புறம்
பாட்டு போட்டதுக்கப்புறம் மினி பஸ் மாதிரி போற ரோட்ல.
ஆமா ஆமா
என்ன சாமி? சரி நீங்க பாட்டு போடுங்க, அது எப்படி கேக்குதுன்னு நானும் பார்க்கணும். சாமி வந்து ஒரு கம் பாட்டு கேக்குதா? எனக்கு காப்பி ரைட்ஸ் வந்துடும். பாக்குறவங்களாம் எங்கடா பாட்டுன்னு பாப்பாங்க. நம்ம வண்டியில தான் பாட்டு. மச்சான் நான் மலைக்கு போறேன், எனக்கு சட்டை வாங்கி கொடுக்குறான்.
உனக்கு இல்லாதடா வாங்கிக்கோ.
அதான் சட்டை மச்சான் கிழிப்பாங்க, மாலை போட்டிருக்கேன் எதுவும் சொல்லக்கூடாது.
ஆமா
ஒரு டீ வாங்கி தர மாட்டாங்க, நானே காசு கொடுத்து சட்டை வாங்கினேன் மலைக்கு போறேன்ட்டு.
அட பாவி.
என்ன என்ன சாமி நீங்க ஸ்கேன் பண்ணி அனுப்புன கூகுள் பே தான் காட்டுங்க.
ஏங்க இல்ல எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி நீங்க என்னை பார்க்க வந்தீங்க, எத்தனை வாட்டி நான் உங்களுக்கு டீ வாங்கி கொடுக்குறேன்?
நிறைய நிறைய டைம் சாமி நான் நிறைய தடவை பார்க்க வந்திருக்கேன், நிறைய தடவை என் கடைக்கு போய் உட்காந்துருக்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவீங்க, அப்படியே கிளம்பிடுவீங்க.
அதான் பாருங்க, இப்ப எனக்கு மச்சான் தான் டீ வாங்கி கொடுக்க போறாரு.
சாப்பிடலாம்.
சாப்பாடே சாப்பிடலாங்கிறாரு. ஓகே
Tea சாப்பிடலாம்னு சொன்னேன்.
டீயை குடிக்கலாம்னு சொன்னேன், சாப்பிடலாம்னு சொல்லக்கூடாது.
சாப்பிட சாமி காலையில விரதம் சாமி, காலையில விரதம்.
என்ன சாமி? விரதம் இருக்கும் இந்த வயசுல விரதம் இருக்கிறாப்புல. கல்யாணம் ஆயிரும் சாமி.
மதியானம் இதே மதியானம் நீ கேட்டிருந்தேன்னா இந்நேரம் ஏதோ ஒரு கடைக்குள்ள பூந்துருக்கலாம்.
மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்கார அம்மா காக்கடா பூ காக்கடா பூ கட்டின காக்கடா பூவா பார்த்து கடையை அனுப்பாட்டுங்க.
ஆ
அக்கா அக்கா ஆறு நடிடா அக்கா போறாங்க.
ஆனா காக்கடா பூ எப்படி இருக்கும்? இல்ல காக்கடா பூ எப்படி இருக்கும்?
அதான் அதாவது பசங்க கூட சேர்ந்து போகும்போது ஸ்கூல் பொண்ணாக இருந்தாலும் சரி, அது வயசானவங்களா யாராக இருந்தாலும் அக்கா அக்கா போகிறாங்க.
ஆ ஆமா.
சாமி காக்கடா பூ இல்லை, வேற கடை வேற கடை வேற கடை. காக்கடா காக்கடா இருக்கானே கூப்பிடுறீங்களே. காக்கடா சாமி இங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேன் சாமி. ஆனால் காக்கடா பூ இருக்கா? காக்கடா காக்கடா இல்லையா? உள்ள கட்டினது இருக்கும்.
யாரு சாமி கேட்டது?
என்ன சாமி?
யாரு சாமி கேட்டது?
என் வீட்டுக்காரம்மா இந்த வண்டியை வச்சுட்டு என்கிட்ட வித்த வித்தையா காட்டிக்கிட்டு இருக்கான்.
காக்கடா.
வண்டியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா சவுண்ட் வருமாமா, அதை காட்டிக்கிட்டு இருக்கான். என்னமோ சவுண்டு வரும்னா நோன்றான்.
அதே எங்க ஆப்ஷன் வேற மறந்துட்டேன்.
ஆப்ஷன் மறந்துட்டீங்களா? அடிக்கிற வெயில்ல நான் மறுபடியும் கருப்பாயிருவேன்னு நினைக்கிறேன் மச்சான். நீங்க ஆப்ஷனை தேடிக்கிட்டு இருக்கீங்க நின்னுக்கிட்டு. நல்லா பிரிட்ஜ் ஏற ரோட்ல நின்னுக்கிட்டு சவுண்டை காட்டுறேன் அதை காட்டுறேன்னு வித்த காட்டிக்கிட்டு இருக்கேன் நம்ம கிட்டயே. கிளம்பிட்டான். ஓ ஏதோ சவுண்டு, நான் பின்னாடி ஏதோ வண்டி வருதுன்னு நினைச்சேன். நம்ம வண்டி தானே இது?
ஆமா,
நான் பின்னாடி ஏதோ சவுண்டு வருதுன்னு நினைச்சேன்.
இது ஒரு சவுண்டு,
திரும்ப வைங்க, கேக்குதான்னு பாப்போம். ஏ வித்த காட்டுறாங்க. ஏய் இன்னொரு சவுண்ட் இருக்கா?
இது ஒண்ணு, இன்னும் நிறைய இருக்கு.
நிறைய சவுண்ட் இருக்கா?
ஆமா
போலீஸ்கார் பிடிச்சா கூட மாத்திக்கலாம்.
ஆமா
இதை விட அவருக்கு டாடா சவுண்ட் சூப்பரா கேக்குது. உள்ளுக்குள்ள நிறைய சவுண்ட் இருக்கு போல, வித்த வித்தையா காட்டுறான் என்கிட்ட. சாமி ஃபர்ஸ்ட் போட்டீங்களே அந்த அது போடுங்க சாமி, நல்லா இருக்கு.
ஆமா.
அந்த அது போடுங்களேன்.
இது
இங்க பாருங்க, ஏரோப்ளேன் போட சவுண்ட் கேக்குதா? ஆஹ் இதை போடுங்க சாமி. இன்னைக்கு இவங்க போலீஸ்காரங்கிட்ட மாட்டி போலீஸ்காரங்க கிட்ட மாட்டி நிப்பாட்டுறதெல்லாம் நான் ரொம்ப ஹாப்பி.
ஆமா.
போறோம், உருன்னு போறோம். போங்க சாமி, போங்க சாமி. வீட்டுல வேற என் வீட்டுக்காரம்மா என்ன வெளிமேல் வெளி வைத்து காத்து கொண்டு இருப்பாள். எங்க போனா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்துறான் போல அப்படின்னு. எப்படி சாமி அந்த சைக்கிளை ஓட்டாக்கடிங்க. எஸ், நாங்க தான் ஜெயிச்சோம் ஐயா.
இருங்க, அடுத்து வேற யாராவது நடந்து போனாங்கன்னா அவங்கள ஓவர்டேக் அடிக்க சொல்றேன். அந்த சவுண்டை தனியா கேட்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஆ
இப்ப பாருங்களேன், சொம்புக்குள்ள ஒரு ரூபா கையில போட்டு உருட்டுற மாதிரி சவுண்டு கேக்குது.
இல்ல, ஸ்பீடா ஸ்பீடா போனா நல்லா கேட்கும். அது ஸ்பீடு.
ஸ்பீடா போனா நல்லா கேட்குமா?
ஆமா, சவுண்டு.
நீங்க அப்ப பொறுமையாவே போங்க. சொம்புக்குள்ள போய் உருட்டுற மாதிரி ஒரு ரூபா கையில போட்டு கிரு கிரு கிருன்னு பண்ற மாதிரி இருக்கு. நான் என் வண்டியில இந்த மாதிரிலாம் சவுண்டு கேட்டுச்சுன்னா அப்பப்ப டயர் திரும்பி பார்ப்பேன், என்னாச்சு ஏதாவது டயர்ல ஏதாவது மாட்டிருக்கான்னு. அந்த சவுண்டு கேக்குதுங்க. நடந்து போறாரு, ஓட்டக்கடி ஓட்டக்கடி. நாங்க தான் ஐயா, நாங்க தான். எப்படி ஆக்சுவலா இப்ப அந்த நாங்க தாங்கிறத வந்து நார்மலா கூட சொல்ல முடியல, இப்படி போயிருது கழுத்து, நாங்க தான் அப்படின்னு.
ஆமா,
ஏ அந்த அக்கா கிராஸ் பண்ணல, ஓட்டக்கடி ஓட்டக்கடி. அந்த அக்காவை அக்கா ஓட்டக்கடி அடிச்சாச்சு. அந்த அக்காவை எல்லாரையும் ஓவர்டேக்கு.
அவ்வளவுதான், ஆறி உலகம்.
நடந்து போறவங்க கிட்ட மட்டும் தான் நாங்களாம் ஓவர்டேக் அடிக்க முடியும். நான் வண்டியில போற போற பாருங்க, ஜல்லு நம்மளை முந்திக்கிட்டேன்.
தம்பி ஸ்பீடு ஸ்பீடு என்ன நினைச்சிட்டீங்க?
என்ன சாமி பேக்கரியா? நீலகிரி பேக்கரியா?
One twenty.
One twenty.
நம்ம எத்தனைனா அவ்வளோதான். அப்புறம் நீங்க கதறிட்டு தான் உட்காரணும்.
அப்படிங்களா? சரி சரி, முன்னாடி போங்க.
ஆமா,
நம்ம போலீஸ்காரன் இருந்தாருன்னா மாட்டி விடுறேன். எங்க சாமி இங்கே நிப்பாட்டுறீங்க?
இருங்க சாமி, வேற சவுண்டு மாத்துவோம்.
என்ன சாமி? ஐயோ, மறுபடியும் குரலை வித்தே ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த சவுண்டு. ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு சவுண்டு போட்டு போட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஓலால ஒரு வண்டி வாங்கி கொடுத்தீங்க அம்மா அப்பா, வித்த காட்டிக்கிட்டு இருக்கா ரோட்ல.
ஆ இது
கல்யாணம் ஆகாததுனால என்னமா என்னமா அடுத்த சவுண்டா?
அடுத்து இது.
என்ன சவுண்டு?
ஆமா,
இருங்க, என்ன சவுண்டு நான் கரெக்டா கண்டுபிடிக்கிறேன். ஆ கண்டுபிடிச்சிட்டேன். சைலண்ட் மோட்ல ஓட்டிக்கிட்டு இருக்கான் மனுஷன். என்ன சொன்னாலும் தெரியுமா? அடுத்த சவுண்டா?
அடுத்து இல்ல, இது கரெக்டா இருக்குல்ல?
சாமி புஷ்பா மெயின் ரோட்ல வந்து நிப்பாட்டி இருக்கீங்க சாமி. சவுண்டு காட்டுற இடமா சாமி இது? வீட்டுல போய் தனியா விட்டு காட்டுங்க சாமி.
போலாமா?
ஆ போலாம் சாமி. இப்ப என்ன சவுண்ட் வச்சிருக்காருன்னு தெரியல சாமி. பழைய சுசுகி சவுண்டு சாமி இது.
அதேதான்.
அந்த சாமி திரும்பி பாக்குறாரு சாமி. பழைய சுசுகி சவுண்டு இப்ப எங்கன்னு தெரியலையே. தக்கான ரோட்ல போகும்போது தலைவாரிட்டு போறாங்க. அவ்வளவு அவசரம் வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அதுக்கு நேரமா எந்திரிச்சுக்கலாம்லக்கா. பாட்டி ஓட்ட கட்டுறான் பாட்டி, நாங்க தான் பாட்டி ஓட்ட கடிச்சாச்சு பாட்டியா. நான் ஓட்ட கடிச்சேன்னு சொல்லிட்டேன். நாம இதுக்காகவே எல்லாரையும் ஓட்ட கடிக்க போறாப்ல சாமி. என்ன சாமி? அங்க முன்னாடி பாருங்க சாமி.
சைட்லையும் பார்க்கணும்.
ஆஹ் பாருங்க சாமி. ஓகே, பஸ்ஸுக்குள்ளதான் இருக்க போறோம். இதுவா போங்க சாமி. ம் இன்னைக்கு டே வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆமாம், காலைல எங்கள் ஒய்ஃபோட முடிஞ்சு தான் முடித்தேன். ஏன் நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஃப்ரெண்டோட ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு சுற்றி. ஆனால் அதுக்குள்ளே வீட்டிலேருந்து ஃபோன் வந்துருச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு? காலைல ஏழு மணிக்கு போனோம், மணி ஒம்பது ஆச்சு. எப்படி அப்படின்னு
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஈவினிங் ஆயிடுச்சு, சாமி கும்பிட்டாச்சு. என்ன பிளான் சேஞ்ச் பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி நைட்டே மலைக்கு ஏற வேண்டியதாக வச்சு மலை ஏற வேண்டியதாக இல்லை, இன்றைக்கி நைட்டே நான் சேலம் போக வேண்டியதாக கட்டாயம் வந்துருச்சு. நான் மார்னிங்கே சொல்லியிருக்கேன், இன்றைக்கி எனக்கு நாள் வந்து ரொம்பவே சூப்பராக போச்சுன்னு. அது மாதிரி நல்லாவே போச்சு. சாருக்கு வந்து மலைக்கு போயிட்டு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு பார்த்தா இப்போவே பண்ணுறேன். இது வந்து நான் வேறு மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாரு என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, என்கிட்ட மறைச்சி பண்ணினா நான் ஏமாத்துறதா அர்த்தம்னு. அந்த ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு ஒரு ரொம்ப மோசமான நாள். ம் ஏன் தப்பு தான், சாரி. வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. என்ன அஸ்வினியா ஒன்றும் அழுதுட்டு திடீர்னு சிரிக்கிறேன்னு பார்க்காதீங்க, சின்ன இஷ்யூ. வாங்க கிளம்பலாம். ம் புரியுது. கண்டிப்பாக இந்த கிளிப்பிங்கை போட போகிறோம். லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு பாடம் ஒன்று வேணும்ல. வாழ்க்கையில் ட்ரஸ்ட்டு ரொம்ப முக்கியம். இன்னொன்று, ஒய்ஃப்க்கு தெரியாமல் எதுவும் பண்ணாதீங்க, அது ரொம்பவே தப்பு. அதை நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கட்டும். டெரராகவே இருக்காங்கல்ல, வீடியோ ஆன் பண்ணும்போது தான் டெரராக இருக்கிறாங்க. இப்போ இருக்க அழுதுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, போகும்போது அழக்கூடாதுன்னு வாங்க போயிட்டோம். ரொம்ப ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் இல்லை, எனக்கு மதியத்துலேருந்து எப்படின்னா ஒரு சின்ன ஒரு இஷ்யூ என் மேலே தான் தப்பு. நான் தான் அவங்கள கேட்காம ஒரு விஷயம் பண்ணேன். அது அவங்களுக்கு எப்பயோ பண்ணேன். அது இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு தெரிய வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது தானே, ஏன் எனக்கு தெரியாமல் இப்படி பண்ணுறீங்க, என்னை ஏமாத்துறீங்க அப்படிங்கிற வார்த்தையை விட்டாங்க. அதுதான் கொஞ்சம் சங்கட்டமாயிருச்சு. நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு. சரி ஓகே, நான் போகிறேன். எல்லோரும் சரி போகிறேங்கிற மாதிரி நான் இப்போ சேலம் போயிட்டு அங்கேருந்து கிளம்புறேன். வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும். சரி எல்லாருக்காகவும் நான் வேண்டியிருக்கேன். நீங்களும் என்னை பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா வழி சொல்லி விடுங்க கமெண்டில். சேலமுக்கு கிளம்பியாச்சு. அழுதுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் சாரி. ஹாய், அழக்கூடாது என்ன,
அழக்கூடாது சாமியா. ம்
பாய். அப்படியே வண்டியிலேயே போயிடுவோமா?
வண்டியிலே போறாரா இப்போ இங்கிருந்து.
ஆ by. So அம்மா வந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்கேருந்து கிளம்பணும். அங்கே இங்கேன்னு சுற்றி கடைசியாக பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஏறிட்டேன். இங்கே கரெக்டாக எட்டு நாற்பது எடுக்குமாமா. சேலமில் போய் பத்து நாற்பதுக்கு ரீச் ஆகுமாமா. சேலமுக்கே பத்து நாற்பது தான் போகும் போல். நான் அப்போவே சாப்பிட்டாச்சு. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு கொண்டாந்து முன்னாடி தான் சாப்பிட்டே கிளம்பணும். சாரு வேற ரொம்ப மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை விட மிஸ் பண்ணுறேன். பரவாயில்ல. ஆனால் டே உண்மையிலே நல்லா தான் போச்சு. அப்போ ஒரு சின்ன சண்டை சங்கடம் நடந்தாலுமே அதுக்கப்புறம் அவங்க கேட்ட சாரியும் நான் கேட்ட சாரியும் இதெல்லாமே நல்லா ஹாப்பியாக தான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். ஸோ நல்லா தான் போகுது. நான் சேலம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சேலம்
நான் உங்கள் விளாக் ஒன்று பேசுகிறோம்.
நான் என்ன சொல்லுங்க, வீட்டுக்காரங்க
சாரு ஒன்று பிரிஞ்சு ஃபஸ்ட் டே வந்திருக்கிறாரு.
ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
இது வந்து நாங்கள் எப்படி கண்டினியூ பண்ண போகிறோன்னு தெரில இந்த விஷயத்த. இன்னும் வந்து பயங்கரமாக இன்னும் நாலு நாட்கள் இருக்குது இன்னும்.
அதான் நான் மாலை போட்டதுனால எனக்கு தைரியமாக நம்பி அனுப்பலாம். இப்போ போகும்
இதே மாலை போடல எனக்கு என்ன ஒன்றுனா, இதே கோயிலுங்கிறதுனால எங்களை நம்பி நீ அனுப்பியிருக்கிற. இதே வேறு ஏதாவது ட்ரிப்னா எப்படி அனுப்பியிருப்பேன்னு தெரில.
ஐயா, நீங்கள் ஃபோன் பண்ணாலே நம்பரை பிளாக் பண்ணு, போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னுவா.
இந்த நாலு நாள் அவன் ஃபோனே எடுக்க முடியாத அளவுக்கு நான் பண்ண போகிறேன். உனக்கு டஃப் கொடுக்க போகிறேன். நீயா பார்த்து டென்ஷன் ஆக போகிற.
ஐயா
இது என்ன கோடு மாதிரி ஏதோ காட்டுது ஒன்று.
நடுவுலையா நீங்கள் ஆங்கிள் அந்த வேற ஒன்றும் இல்லை.
ம் ஓ
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பும்போது தான் அவங்களுக்கும் லைவ் லொக்கேஷன் அனுப்புனேன். நான் இப்போ சேட்டை காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு எங்கேயா வந்துட்டியா அந்த நாலு மெசேஜ் நான் லைவ் லொக்கேஷன் உங்களுக்கு அனுப்புன மாதிரி அவளுக்கும் அனுப்பியிருந்தேன். சரி செக் பண்ணலான்ட்டு உள்ளே போகிறேன், தள்ளிக்கிட்டே இருக்கிறேன். லைவ் லொக்கேஷன் அனுப்புன மெசேஜே தள்ளிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ மெசேஜ் வரத்துக்குள்ளே பேசிட்டோம். எனக்கு திருப்பூர்லேருந்து சேலம் வர வரைக்கும் ஏன் ஓமலூர் வர வரைக்கும் அவன்கிட்ட பேசிக்கிட்டே டெக்ஸ்ட் பண்ணிட்டு சரி பார்த்து தூக்கு தூக்கம் வந்தால் தூக்கு, தூக்கம் வந்தால் தூங்குன்னே அவ்வளோ பேசிட்டோம்.
அவன் தான் இன்டைரக்டாக சொல்கிறான்ல தூங்கி தொலைன்னு, ஏன் தூங்க மாட்டேற?
இப்போ நீங்கள் விளாக் பேசிகிட்டு இருக்கும்போதே நடுவில் கால் வந்தாலும் வரும், போயிட்டியா ரீச் ஆகிட்டியான்னு சொல்லிட்டு.
ஆகையால் இதுதான் உன்னோட ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேட்டு இன்னும் இருக்கிற நாலு நாள் உன்னை வந்து என்னால் எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ உன்னை நான் படுத்த போகிறேன் பாரு.
ஸோ என்னோட டே வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு. இந்த நாளையிலேருந்து தான் காலையிலேருந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த விளாக்ல தொடர்ந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானால் வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய் பாய் சொல்லிடுறியா? நீ ஏதாவது கேட்க வரும், நீ பாய் சொல்லிடுறியா?
இது எப்படி?
பாய். நான் முடிச்சு.